அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உன் பேர் என்ன சொல்லு?
எத்தனையாவது படிக்கிற?
எயித்து.
எயித்து படிக்கிறியா? சந்தோஷம், நல்லா படி.
பேர் என்ன?
இது என் பேர் திலிஷ்.
சரி, ஏன் அதை வரையணும்னு உனக்கு தோணுச்சு?
இல்லை, எங்கள் அப்பா வழி சொல்லி எங்கள் அப்பா என்ன மாதிரி கற்றுக்கினாங்க, அதே மாதிரி எங்கள் அப்பாவே கற்றுக்கின்னு மாஸ்டர் ஆகிட்டாரு.
ஆ சரி
அது மேஸ்திரி வேலையை சேர்ந்துட்டாங்களா.
சரி
அதே மாதிரி என்னை வரி சொல்லி எங்கள் அப்பா கற்றுக்கிறதுக்குறாங்க.
சரி,
நான் கற்றுக்கினேன் எனக்கே.
நல்ல ஆர்டிஸ்ட் ஆகிடு, அது பின்னாடி உன் வாழ்க்கையை காப்பாற்றும். ஆ, ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எப்படி தெரியுமா? ஆர்டிஸ்ட் என்னென்ன தெரியுமா? ஒரு முகத்தை பார்த்துட்டா அவங்கள நேராக வச்சுக்கலாம் வரைய முடியாது. அந்த முகத்தை உன் மனசுக்குள்ளே வாங்கிடணும். நீ நினச்சின்னா அந்த முகம் தெரியணும், அப்போ தான் வரைய முடியும். ஆர்டிஸ்டினுடைய வேலை அதுதான். நல்ல ஆர்டிஸ்ட்டாக அப்படி பண்ணணும். அதனால் யாரை பார்த்தீங்கனாலும் உன் முகத்துக்குள்ளே உன் கண்ணால் பார்த்து உன் மனசால் அவங்கள வாங்கிக்கும். அப்போது நீ நினைக்கும் போது அந்த உருவம் தெரியும். அந்த உருவத்துக்கு ஏற்ற மாதிரி டிராயிங் பண்ணு, அந்த ஆர்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப சந்தோஷம், நல்லா வரைஞ்சிக்கிற, நல்லா படி, நல்ல ஆர்டிஸ்டாக மாறு. உங்கள் அம்மாவை காப்பாற்று, உங்கள் அப்பா இல்லை, உங்கள் அம்மாவை காப்பாற்று. வாழ்க்கையில் முன்னேறுங்க. தீய பழக்கத்துக்கு போகாத, நல்ல பழக்கத்தை நாடி நில்லுங்க. கடவுளை நினைங்க மனசில், அதுதான் கடைசி வரைக்கும் வரும் கூடும். அதனால் அது மாதிரி பண்ணுங்க.
பீர் முகமது சித்தரோட பாடல். தன்னை அறியும் தலம் அது ஏதடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவா சிங்கா. ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்கிறாரு. தன்னை அறியும் தலம் ஏது சொல்லடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவோ சிங்கா. தன்னை அறியும் தலம் எதுப்பா, அதை கொஞ்சம் சொல்லுப்பான்றாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, கண்ணிடையான நடுநிலை அல்லவோ. ஏன் அதை சொன்னாங்க? ரெண்டு கண்ணுக்கு நடுவில் இருக்குப்பா. தன்னை அறியும் தகுதி ஒரு மனுஷனுக்கு எப்போ வரும், ஏன் எல்லாருக்கும் வரல அப்படின்னா, இந்த மூச்சானது ஒரு நாளும் நுரையீரல் வரும், மூக்கு வழியாக வெளியே போவோம், திரும்ப இழுப்போம், நுரையீரல் வரும். அதை தாண்டி இந்த மூச்சு எங்கேயும் போனதே கிடையாது. பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நம்ம மூச்சு அப்படி தான் ஓடும். இது சராசரி மனுஷன் உயிர் வாழ தேவையான இந்த மூச்சோட செயல்பாடு இது. ஆனால் ஞானம் வேணும், இறைவன் அடையணும், தன்னை உணரணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மூச்சு சரிப்படாது. அப்போ இந்த மூச்சு எங்கே போகணும்பா அப்படின்னா, அப்போ இங்கேருந்து அப்படியே ராக்கெட் மாதிரி மேலே போயிடலாமான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அப்படி போனால் அதனால் வர தொந்தரவுகள் மிகப்பெரிய தொந்தரவுகளாக இருக்கும். கண்ணு வலி, தலைவலி, தேவையில்லாத உடல் உபாதைகள். ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய பேருக்கு நாம் இங்கே சரி பண்ணி விட்ருக்கோம். அங்கே வாங்கின பாடம் அவங்க இதை சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் இப்போ போனால் யாரும் ரெஸ்பான்சிபிளே இல்லை, நீங்கள் அப்படி பண்ணுங்கள் சரியாக போகணும், அப்படி பண்ணுங்கள் சரியாக போகணும்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு வந்த தொந்தரவுகளை சரி பண்ணுறதுக்கு அங்கே யாருமே இல்லை. வேறு வழி இல்லாமல் சரி கஷ்டப்படுறான் ஒரு மனுஷன். ஏன்னா அவங்க போனது இது சரியாக தப்பான்னு தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்களோட நோக்கம் கூட என்னவாக இருக்குன்னா, பல வழியில் போகாமல் அது எங்கேயாவது ஒரு ஞானத்தை அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா இருந்தால் நல்ல வழி தெரிந்தால் போயிருப்பாங்க. போன இடம் சரியில்லைன்னா அது அவங்க தப்பு இல்லை. அப்போ நாம் இதை புரிஞ்சுக்கின்னு அவங்க வேறு எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு நாம் அதை சரி பண்ணி அமைச்சிருப்போம். அப்போ தொந்தரவுகள் வரும். ஏன்னா ஒரு சிலர் எடுத்த எடுப்புலையே வாசி அப்படிலாம் யாராலையும் பண்ண முடியுமானா யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மூச்சே புலன்கள் வழியாக ஓடி புலன்கள் வழியாக வந்துட்டு தாறுமாறாக போயினுது. இதை முதல்ல நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்தின மூச்சு தான் நான் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போகும். நான் மூச்சையே நெறிப்படுத்தாமல் அப்படியே ராக்கெட்டு கொளுத்தி கொளுத்தி விடுற மாதிரி மூச்சை நேரம் ஆரம்பிச்சேன்னா அதுக்கான விபரீதம் வேறு. ஏன்னா அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அது எந்த ஸ்கேன்லையும் தெரியாது, எந்த எக்ஸ்ரேலையும் அது காட்டி கொடுக்காது. என்ன நோயினா யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது அடையாளமே இல்லாத ஒரு நோய், நம்ம பாடத்தினால வந்ததாக இருக்கும் அது. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே எங்கேயுமே சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. நாம் யாராவது தப்பி தவறி வந்தாங்கன்னா அப்போது இதுக்கு வழிமுறை தெரிஞ்சு பண்ணணும். தான் யார், தான் எப்படி இருக்கிறேன்னு யாராவது அறியணும்னு ஆசைப்பட்டால் சரியான குருவை தேடி சரியான பாதை அங்கே சொல்லித் தராங்களா தேடி போனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு. அப்போ முதல்ல நான் யார் இருக்கிறத அவர் சொல்லி காட்டணும், அவங்க அங்கே போயிருக்கணும். அதுதான் சொல்ல வர்றாரு. தன்னை அறியும் தலைமேது சொல்லடி சிங்கி, அது கண்ணீடை நடுநிலை அல்லவோ சிங்கா. ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் புருவ மையத்தில் இருக்குதுப்பா, அப்போ அங்கே நான் போகணும். இது முதல் அடி வச்சிட்டார். அடுத்து என்னை விதமாக தன்னை அறிவது சிங்கி. சரி, அங்கே இருக்குது நான் சொல்லிட்டப்பா, இதை நான் எப்படி அறியறது, அதுக்கு எதனா வழி இருந்தால் சொல்லுப்பான்றாரு. நான் எந்த விதத்தில் அதை போய் நான் அறியறது, அதுக்கு வழியை சொல்லு, வெறும் இடத்த காட்டி கொடுத்தா போதுமா, நீ தான் போயிருக்கிறியே நீ சொல்லு அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, தன்னவன் தாய் தந்தை யாகி நாமானது சிங்கம். தன்னவன்னா இறைவன், அவன் தாய் தந்தை நாமாகி நின்றான் அந்த இடம் அப்படின்றார். தன்னவன் தாய் தந்தை ஆகி நாமானது சிங்கம். அவன் ஒருத்தந்தான் அம்மாவாக இருக்கிறான், அப்பாவாக இருக்கிறான், நானாவும் அவன் தான் இருக்கிறான். முதல்ல அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ, அப்போ தான் நீ உன்னை அறிவேன்றார்.
முதல் வழியே இங்கே எல்லாமாவும் அவன் தான் இருக்கிறான், உண்மையை புரிஞ்சுக்கோ, அப்போ தான் தன்னை உணர்றதுக்கான வழி தெரியும் அப்படின்றாங்க. இறையை அறிவது இங்கே எப்படி சிங்கி சொல்லடி, சொல்லடி சிங்கி. இறைவனை அறிவது எப்படி சொல்லடி சிங்கி. அது இறை எங்கும் நின்றாடும் தன்னினைவாகுமே சிங்கா. அவர் எப்படி அறியது இறைவனை போய் நான் எப்படி அறியது அப்படின்னா, முதல்ல உன் நினைவில் முதல்ல அவனை கொண்டு வா, அவனை முதல்ல வெளியே வைக்காத. சதா சர்வ காலமும் உன் நினைவில் அவனை நிறுத்தி வை. நாம் சொல்கிறோம் எப்பவுமே குருவை மறக்காதீங்க, நிறுத்துன்றதுக்கு காரணம் இதே தான். தன்னை உணரணும்னா நீ குருவை நிறுத்தணும். இறைவனை நிறுத்தணும்னா யாரை நோக்கி நீ தவறு இருக்கிற அவனையே நிறுத்தணும், வேற சிந்தனைக்கே அங்கே இழந்துருக்காது. பாம்பன் சுவாமிகளே முருகனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் போய் கோயிலில் உட்காரல, குளத்துல உட்காரல, ஒரு சுடுகாட்டில் பள்ளம் தோண்டிட்டு அந்த பள்ளத்தில் போய் நான் உட்காடுறேன், எப்பா மேலே மூடிடுங்க பாட்டார். மேலே மூடிடுங்க, நான் எப்போ மேலே வருவேன் அப்படின்னா முருகனே வந்து என்னை கூப்பிடணும். ஏய் மேலே வாடான்னு அவன் கூப்பிட்டா மட்டும்தான் நான் மேலே வருவேன். ஒரு வேளை மரணம் நிகழ்ந்தாலும் நிகழட்டும், நீங்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, இதை மூடிடுங்க பாடுறது. யார்? பாம்பன் சுவாமிகள் மூடிடுங்க பாடுறது. அப்போ அவங்களும் மூடிட்டாங்க. இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் நடக்குது. இவர் தவத்தில் அப்படியே ஃபுல்லாக மூடிட்டு போயிட்டார். சாப்பாடு கீப்பாடு ஒன்றுமே கிடையாது, அந்த தவக்கோலத்திலே இருக்கார். கடைசியில் இவனை விட்டா அவன் போயிடுவான் அப்படின்னு முருகன் இறங்கி வரான். டேய் போத நிறுத்துறா, நான் வந்துட்டேன், மேலே வாடான்றான். அந்த முருகனோட காட்சி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த பழத்தை விட்டு வெளியே வராரு. அப்போது அவரோட நினைவு எங்கே இருந்தது? முதல்ல அந்த இதுதான் வேணும்னா முதல்ல உன் மனசில் அந்த நினைவு நிறுத்து. அதை கற்பனையாக போயிடாத, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பாவனைக்கும் போயிடக்கூடாது. உண்மை பொருளை உள்ளதை உள்ளபடி நிறுத்தி பழகு அப்படின்றார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.